வணக்கம். பிரம்ம முகூர்த்த மேட்ரிமோனி தங்களை அன்புடன் வரவேற்கிறது. பிரம்ம முகூர்த்த மேட்ரிமோனியில் இருந்து உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி.
அடிப்படை தகவல். பிஎம் மேட்ரி ஐடி வந்து MS25263. பெயர் ஆரத்தி, வயது வந்து 45. பிறந்த தேதி பார்த்தீங்கன்னா 23 ஜனவரி 1980. கல்யாணம் ஆகாதவங்க. படிப்பு பார்த்தீங்கன்னா அறிவியலில் முதுகலை பட்டம் பெற்றிருக்காங்க. என்ன MSc bio science, BTech biotechnology படிச்சிருக்காங்க. தனியார் இதில் வேலை செய்கிறாங்க. மருத்துவ குறியீட்டு முறை, அதாவது EPI அப்படின்ற ஒரு இதில் வேலை செய்கிறாங்க சென்னையில். ஆண்டு வருமானம் பார்த்தீங்கன்னா 6 லட்சம் ரூபாய் அவங்களுக்கு ஆண்டு வருமானமாக கிடைக்குது. இந்து மதத்தை சேர்ந்தவங்க, வன்னியர் இனத்தை சேர்ந்தவங்க, ஜாதி வந்து வன்னியர், தமிழ் மொழி பேசக்கூடியவங்க, நட்சத்திரம் கேட்டை, விருச்சக ராசி. ஓகேங்களா? விருச்சக ராசி, வன்னியர் இனத்தை சேர்ந்தவங்க. உயரம், நம்ம உயரம் பார்த்தீங்கன்னா 5 அடி 4 அங்குலம், அதாவது 162 சென்டிமீட்டர். எடை பார்த்தீங்கன்னா 60 கிலோ இருக்காங்க. 60 கிலோ. சராசரியான உடல் அமைப்பு கொண்டவங்க, சைவம் சாப்பிடக்கூடிய பழக்கம் உள்ளவங்க. இவங்களுடைய சுய விவரம் பார்த்தீங்கன்னா நல்ல தோற்றம், நல்ல குணாதிசயம், நல்ல கல்வி, நல்ல குடும்பம், நல்ல குடும்ப பின்னணி இருக்கிறவங்க. இவங்க குடும்ப நிலை பார்த்தீங்கன்னா நடுத்தர வர்க்கம் தான் இவங்க. தந்தையார் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் வடிவேலு, ரிட்டையர்டு பெல் கம்பெனியில் ரிட்டையர்டு ஆனவர், பெல்லில் வந்து ரிட்டையர்ட் ஆனவர். தாய் வந்து இந்து ரோமா, அவங்க அம்மா பேர் வந்து இந்து ரோமா. அவங்க தொழில் பண்ண சூப்பர்டென்ட் CEO அலுவலகத்தில் வேலை செய்கிறாங்க வேலூரில். அவங்க வேலை செய்யக்கூடிய இடம் வந்து வேலூர். இவங்களை வந்து தொடர்பு கொள்ளணும்னா நீங்கள் நம்மளுடைய பிரம்ம முகூர்த்த மேட்ரிமோனியில் பதிவு பண்ணி அவங்களோட தொடர்பு என்ன நீங்கள் எடுத்துக்கலாம். அவர் எதிர்பார்க்குறது பார்த்தீங்கன்னா 30-35 வயதுள்ள மணமகனை எதிர்பார்க்கிறார். திருமணம் ஆகாதவராக இருக்கணும்னு எதிர்பார்க்கிறார். நல்ல இந்து மதமாக இருக்கணும்னு எதிர்பார்க்கிறார். நல்லா படிச்சிருக்கணும், அதே ஜாதியை வன்னியர் இனத்தை சேர்ந்தவராக இருக்கணும்னு எதிர்பார்க்கிறார். ஒரு மாஸ்டர் டிகிரி படித்த மணமகனை எதிர்பார்க்கிறார். இவருக்கு மனம் போல் மணமகன் அமைய பிரம்ம முகூர்த்த மேட்ரிமோனி மனதார வாழ்த்துகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.